நவராத்திரியோட 9 நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். ஏன்னா அம்பாளுக்கு 9 நாள் விசேஷமா கொண்டாடக்கூடிய நாட்கள். அதுவும் துர்கையோட 9 வடிவங்களை கொண்டாடுறோம். சந்திரன்றது நம்ம முதலே சொன்ன மாதிரி அழகு, அறிவு, மதி.
மதி.
ஒரு கிறிஸ்டல் கிளியரான மைண்ட் இருந்தால் தான் நம்ம ஃபார்வர்டா மூவ் ஆக முடியும். குழம்பின தண்ணியில வந்து எதுவுமே பார்க்க முடியாது. தெளிஞ்சாதான் வந்து அதை கிளியரா நீங்க பாருங்க. எங்களுக்கு தேவை அம்பாளுக்கு நீங்க பூஜை பண்ணணும். எங்களுக்கு தேவை இறை சக்தியை நீங்க உங்களுக்குள்ள உணரணும். எதனால வீட்டுல பூஜை பண்ணணும், கோவிலுக்கு போய் பூஜை பண்ணணும். அதுக்கு அடுத்த மார்க்கம் வந்து ஞான மார்க்கம். ஞான மார்க்கம்னா வெளியில எங்கேயும் இல்லடா கிழவுலு, எனக்குள்ளதான்டா இருக்கா.
எனக்குள்ளதான் இருக்கு.
அந்த அதுக்கு போகணும்னா பிரகலாதன் மாதிரி இரண்யகசிபு வந்து கேட்கிறாரு, எங்க தெய்வம் இருக்கு, எங்க தெய்வம் ஏதாவது ஹரி எங்கடா இருக்கான், ஹரி எங்கடா இருக்கான், ஹரி எங்க இருக்கான்னு அந்த குழந்தைக்கும் ஒரு குழப்பம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி துவங்கியதிலிருந்து முதல் நாள் இரண்டாம் நாளுக்கான என்னென்ன தேவியர், என்ன வழிபாடு செய்யணும், என்ன விளக்கேத்தணும், அந்த பூஜையோட சிறப்பு அம்சம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நவராத்திரி மூன்றாவது நாள், நாளைய தினம் நவராத்திரி மூன்றாவது நாள். நாளைக்கு எந்த அம்பிகையினுடைய வழிபாடு, அவங்களுடைய பெயர் என்ன, என்ன தீபமா, இல்ல என்ன வழிபாடு செய்ய போறோம், என்ன பூஜை பண்ண போறோம், என்ன நெய்வேத்தியம், இதை தான் தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. மக்களுக்காக சொல்லுங்க ஜி, நாளைய தினம் மூன்றாவது நாள் என்ன வழிபாடு?
நவராத்திரியோட 9 நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். ஏன்னா அம்பாளுக்கு 9 நாள் விசேஷமா கொண்டாடக்கூடிய நாட்கள். அதுவும் துர்கையோட 9 வடிவங்களை கொண்டாடுறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தேவியரா நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல மூன்றாவது நாள் வந்திருக்கும். அந்த மூன்றாவது நாள் தேவியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்த்துட்டு நம்ம இது பண்ணிடலாம்.
கண்டிப்பா.
இந்த ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சித்தர் வழியில, சித்தர் வழிகாட்டுதல, குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி, ஸோ குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. இப்ப குருவோட அனுகிரகத்தினால இந்த மூன்றாவது தேவியா வர்றது வந்து பாத்தீங்கன்னா சந்திரகாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பேர்லயே நமக்கு தெரிஞ்சு போச்சு, சந்திரன், அழகு, அறிவு, மதி, சந்திரன்.
சந்திரன்.
நான் எப்பயுமே சொல்லுவேன், இந்த நவராத்திரியோட இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் அவதரிக்கிறது, தவம் பண்றது ரெண்டாவது நாள். மூன்றாவது நாள் வந்து சிவ பதவி அடைஞ்சு சிவனுக்கு வந்து அலங்காரமாக, அதாவது அந்த சாபத்தினால தேய்பிறை சந்திரனா இருந்தவரை அம்பாள் ஆட்கொண்டு வளர்பிறை சந்திரன், அம்பாலே அந்த சந்திரனா மாறி பிறை நிலவா சிவனுக்காவது சந்திரகாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
சந்திரன் அப்படின்றது கம்பீரம், அதாவது மணி ஓசைன்னு சொல்லுவாங்க. ஒரு தவம் இருந்து நமக்கு சக்தி வந்து நம்ம வாய்ஸ் எல்லாம் கணீர் கணீர்னும்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி சாமிக்கு பெல் அடிச்சு சாமிக்கு போது அந்த மணி ஓசை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அம்பாள் இருப்பா. நம்ம நிறைய துர்கா படம் பார்த்திருப்போம். அதுல வந்து சிங்கத்துக்கு மேல புலி மேல எல்லாம் அம்பாள் இருக்கும். அதனால சிங்கத்துக்கு மேல இருக்கக்கூடிய 10 கரங்கள் கொண்ட அம்பாள் தான் இந்த சந்திரகாண்டா.
சிம்ம வாகினியா இருக்காங்க இல்லையா?
ஆமா இருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா தசமகாவித்தியில ஃபர்ஸ்ட் காளி, ரெண்டாவது தாரா, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க.
பாலா திரிபுர.
திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க. அந்த திரிபுர சுந்தரி தான் வந்து சோடசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவபெருமான ஆசனமா வச்சு அம்பாள் மேல உட்காந்து நம்ம கீழே வந்து முருகன் பெருமாள் எல்லாருமே கீழே தான் இருப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட அந்த அம்பாளுக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரமணினே ஒரு மணி இருக்கு.
ஓ,
ஸோ அந்த சந்திரகாண்டா வந்து மணியை போல ஒழிக்கக்கூடியவள், அந்த சந்திரனையோட மணி இது. ஸோ இதுக்கு வந்து அன்ஷேப்டு. ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தன்மை இந்த இந்த இது இந்த விஷயம் சர்டிஃபைடோட இருக்கு.
இது சர்டிஃபைடு. Okay okay.
So இந்த மணியை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அவங்க வீட்டில் பூஜை அறையில் வைத்தாலோ இல்லை அவங்க பூஜை பண்ணாலோ நல்ல வீரியமா இருக்கும். எப்படி வந்து சிந்தாமணின்னு ஒன்று வச்சிருக்கோம். நம்ம கிட்டே என்கிட்டயே இருக்கு, இன்னைக்கும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்த மணி. அதாவது ஓம் க்ளீம் சித்திர சபையின் நிரந்தரமே சிந்தாமணியே போற்றி. அந்த மாதிரி இந்த மணி வந்து பாத்தீங்கன்னா சந்திர மணின்னு பேரு.
மணி
சந்திர காண்டா அப்படின்னும் போது அந்த காண்டானா மணி, சந்திரன் வந்து நிலவு குறிக்குது. ஸோ சந்திரனையும் அந்த மணியையும் ஒன்று சேர்த்து வரக்கூடிய ஒரு ஸ்டோன் இது. இது நம்ம கிட்ட வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. சரி, அம்பாளை பத்தி பேச போறோமே, நம்ம கடையில ஏதாவது அம்பாள் சார்ந்த ஒரு பொருள் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மணி கிடைச்சது.
மணி இருக்கு.
ஸோ இது டாலராகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம், இல்லை வீட்டுல வந்து பூஜை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பயன்படுத்திக்கலாம்.
பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். இது என் நாளைய தினம்தான் வைக்கணுமா இல்ல
இல்ல, இந்த அம்பாளுக்கு உரியதான விஷயத்தை நம்ம பூஜை பண்ணிக்கிறோம்னா இது எப்ப வேணாலும் யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மன சம்பந்தப்பட்டது.
பயன்படுத்திக்கலாம்?
இந்த மனசால டிஸ்டர்ப் ஆகுறாங்க, இந்த எமோஷனலி பாண்டட் ஆகுறாங்க. ஸோ இந்த கடகராசிக்காரங்க, இந்த சந்திரனால பீடிக்கப்பட்டவங்க, சந்திர தோஷம் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இதை வந்து யூஸ் பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம். இது டாலராகவும் நீங்க போட்டுக்கலாம், இல்ல பூஜை அறையில கூட வச்சுக்கலாம், வேலட்ல கூட வச்சுக்கலாம்.
ஸோ வேலட்ல கூட வச்சுக்கிடலாம். ஆமா, வேலட்ல கூட வச்சுக்கிடலாம்.
சூப்பர்.
ஸோ இதோட தன்மை என்னன்னா சந்திரன். சந்திரன்றது நம்ம முதலே சொன்ன மாதிரி அழகு, அறிவு, மதி.
மதி.
ஒரு கிறிஸ்டல் கிளியரான மைண்ட் இருந்தால் தான் நம்ம ஃபார்வர்டாக மூவ் ஆக முடியும். குழம்பின தண்ணியில வந்து எதுவுமே பார்க்க முடியாது. தெளிஞ்சாதான் வந்து அதை கிளியரா பார்க்க முடியும். அந்த மாதிரி நம்மளை தெளிய விட்டு நம்மளோட வாழ்க்கையில எதை நோக்கி போகணும், என்ன பண்ணணுன்றதுக்கு இந்த மணி யூஸா இருக்கும். அதே போல இந்த அம்பாளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராயல் ப்ளூ கலரோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கிரே கலர்லயோ நம்ம வந்து வஸ்திரம் அணிஞ்சுக்கலாம்.
வஸ்திரம் அணிஞ்சுக்கலாம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கும் சக்கரை பொங்கல், பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா தேவியர்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் நைவேத்தியம் வந்து பண்ணிக்கலாம்.
சக்கரை பொங்கல், பாயசம், இதுதான் மேக்சிமம்.
அதே போல சிகப்பு மலர்கள் வந்து பாத்தீங்கன்னா செம்பருத்தி, இந்த ரோஜா பூ, செவ்வலரி, இந்த மாதிரி.
செவ்வரளி.
ஏன்னா அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுதான் ரொம்ப விசேஷம். ஸோ அந்த மாதிரி இது வந்து பண்ணிக்கலாம். ஒவ்வொரு இதுல ஒவ்வொரு கலர்ஸ், ஒவ்வொரு இதுல ஒவ்வொரு நைவேத்தியம், ஒவ்வொரு இதுல ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ யார் சொல்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கிறோ அந்த விஷயத்தை நீங்க ஃபாலோங்க. எங்களுக்கு தேவை அம்பாளுக்கு நீங்க பூஜை பண்ணணும், எங்களுக்கு தேவை இறை சக்தியை நீங்க உங்களுக்குள்ள உணரணும். எதனாலனா ஒவ்வொரு குறிப்பிலையும் வந்து பாத்தீங்கன்னா இறை, அதாவது நம்ம பண்றது வந்து பக்தி மார்க்கம். எனக்கு முன்னாடி தான் கடவுள் இருக்கார், அந்த கடவுளுக்கு நான் எல்லாத்தையுமே அணிவிக்கிறேன், அந்த கடவுள் நான் கொடுக்கறதெல்லாம் வாங்கிக்கிறார், அதனால எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறதுன்றது நம்ம மார்க்கம், பக்தி மார்க்கம்னு பேரு.
ம் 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 ம்
எனக்கு முன்னாடி அது தெய்வமோ அது கல்லோ எதுவோ, ஆனா என் முன்னாடி தெய்வம் இருக்கு அப்படின்னு நம்ம வீட்டுல பூஜை பண்றோம், கோவிலுக்கு போய் பூஜை பண்றோம். அதுக்கு அடுத்த மார்க்கம் வந்து ஞான மார்க்கம். ஞான மார்க்கம்னா வெளியில எங்கேயும் இல்லடா கடவுள், எனக்குள்ளதான்டா இருக்கா.
எனக்குள்ளதான் இருக்கு.
அந்த அதுக்கு போனோம்னா பிரகலாதன் மாதிரி இரண்யகசிபு வந்து கேட்கிறாரு, எங்க தெய்வம் இருக்கு, எங்க தெய்வம் இருக்கா, ஹரி எங்கடா இருக்கான், ஹரி எங்கடா இருக்கான், ஹரி எங்க இருக்கான்னு அந்த குழந்தைக்கும் ஒரு குழப்பம்.
ம் ம்
இவர் சொல்ற ஹரி அவரே பார்க்கல, நம்ம மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காரு.
ம் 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 ம்
இவர் வந்து சாமி கும்பிட்றத அவர் தெரிஞ்சுக்கிறாரு.
ம்
உடனே நிறைய பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு, ஒவ்வொரு வாட்டியும் காப்பாத்திட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, நம்மளை யார் தான் காப்பாத்துறா? அப்போ பெருமாள் ஆட்கொள்றாரு. அவர் சொல்றாரு, நீ இனிமேல் என்னை தேடிலாம் வர வேண்டாம், நீ எங்க பார்த்தாலும் நான் தெரியும். அது ரெண்டாவது ஸ்டேஜ்.
ம்
முதல் ஸ்டேஜ் கோயிலுக்கு போய் தெய்வத்தை தேடுறது, பூஜை ரூம்ல தெய்வத்தை தேடுறது, நமக்கு முன்னாடி அது பக்தி மார்க்கம், அதுல போனாதான் அடுத்த மார்க்கம் போக முடியும்.
போக முடியும்.
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது. ஸோ முதல்ல பக்தி மார்க்கம் தான் போகணும். எதனாலனா எப்படி வந்து நம்ம படிச்சுட்டோம், நம்ம சர்டிபிகேட் வாங்கிட்டோம்னு அந்த பையன் படிச்ச எல்லாரும் சர்டிபிகேட் வச்சிருக்காங்க, ஆனா எல்லாருக்குள்ளேயும் அந்த நாலேஜ் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. படிச்ச படிப்புக்கும் வேலை பார்க்கறதுக்கும் சம்பந்தமே இருக்க மாட்டேங்குது.
சம்மந்தமே இருக்காது. உண்மை.
இப்போ நம்ம வாழ்க்கைக்கும் நம்மளோட நடைமுறைக்கும் சம்மந்தமே இருக்காது. நம்ம ஒரு துறையில இருப்போம், வேற ஒரு துறையில நம்மளை போய் போட்டுருப்பாங்க. ஆனா எனக்கு அது வராதுங்க அப்படின்னு சொன்னோன்னா, என்னப்பா எல்லாம் வரும் கத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. வண்டி ஓட்டும் போது நம்ம பார்ப்போம், இவங்க எல்லாம் வண்டியில போறாங்க எப்படி ஓட்டுறாங்க, லாஸ்ட்ல பார்த்தா நம்ம வண்டி ஓட்டுறது வந்தா தெரியுது இவ்வளவு சாதாரணமா அப்படின்ற மாதிரி. ஸோ நேரம் நல்லா இருக்கும் போது எல்லாம் நல்லா போகும், நேரம் நல்லா இல்லாத போது தான் பிரச்சனை. ஸோ எல்லா நேரமும் நல்ல நேரமா அமையறதுக்கு, எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நல்லதாவே நடக்கிறதுக்கு அம்பாளின் அனுகிரகம் வேணும். ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி எந்த ஒரு ஆண் தெய்வத்துக்கும் பெண் தெய்வ வடிவம் இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஸோ பெருமாள் எடுத்தா மோகினி இருக்கு, சிவன் எடுத்தா கௌமாரி, முருகன் எடுத்தா கௌமாரி இருக்கு, அந்த மாதிரி சாமுண்டி, இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உங்களுக்கு ஒரு ஆண் தெய்வத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிராணன் எடுக்கக்கூடிய யம தர்மராஜனுக்கே பெண் வடிவம் வந்து வாராகி தான்.
ஆண் தெய்வங்களுக்கு வந்து
ஸோ இந்த மாதிரி, ஏன்னா எருமை மேல அம்பாள் உட்காந்துருக்கா. ஸோ அப்போ எல்லா ஆண் தெய்வத்துக்கும் இப்போ எப்படி கோபக்காரன் ஆனா அவங்க கிட்ட குணம் இருக்குன்னு சொல்றாங்க, அதுல உள்ள பெண்ணோட இது இருக்கிறதுனால தான் அது வருது.
இருக்காங்க,
அதே போல இந்த சந்திரமணின்றது எமோஷனலி பாண்ட் ஆகாம, மனக்குழப்பம், மன தெளிவு இல்லாம என்ன பண்றது ஏது பண்றது, சில நேரங்களில் ஃபர்ஸ்ட்ரேஷன் ஆகி தனிமையில இருக்கிறவங்க, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகாம தவிக்கிறவங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும்.
பயன்படுத்திக்கலாம்.
ஸோ இதை வந்து சர்டிஃபிகேட்டோட இருக்கும், ரொம்ப கம்மி பட்ஜெட்ல தான் இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க இதை பண்ணலாம். அதே போல நான் சொன்ன மாதிரி இந்த நவராத்திரி மூன்றாவது நாள் நீங்க வந்து சந்திரகாண்டா வந்து நீங்க வழிபடலாம். ஏன்னா பிறை நிலவு எப்படி வளருதோ வாழ்க்கை நமக்கு வளர்ச்சி பாதைக்கு இந்த அம்பாள் கொண்டு போய் சேர்ப்பா.
சிறப்பு. ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. உங்க வாழ்க்கையில மாற்றமும் ஏற்றமும் வரணும் அப்படின்னா நாளைய தினம் வரக்கூடிய நவராத்திரி மூன்றாவது நாளை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. சந்திரகாண்டா வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அழகா உங்க இல்லங்கள்ல செய்யுங்க. யாருக்கெல்லாம் இந்த ஸ்டோன் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. நவராத்திரி மட்டுமல்லாது மற்றைய தினங்களிலும் இந்த ஸ்டோனை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.